மீஞ்சூரை அடுத்த கிளிக்கொடி ஊராட்சிக்குட்பட்ட பரணம் பேடு கிராமத்தில் புதிய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் புதிய மின்மாற்றி மற்றும் புதிய பேவர் பிளாக் சாலை ஆகியவை இன்று திறந்து வைக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரை அடுத்த கிளிக்கொடி ஊராட்சிக்கு உட்பட்ட பரணம்பேடு கிராமத்தில் புதிய பேவர் பிளாக் சாலை மற்றும் புதிய மின்மாற்றி மற்றும் புதிய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஆகியவை பொது மக்களுக்காக இன்று திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி.ஜே. கோவிந்தராஜன் மற்றும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் மற்றும் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய தலைவர் ரவி மற்றும் திமுகவின் முக்கிய கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மின்மாற்றி மற்றும் பேவர் பிளாக் ரோட் ஓபன் செய்ய வந்திருக்கும் செயலாளர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்று சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவில் இந்த RO plant மற்றும்
செய்ய முடியல. அதற்கு எங்களுக்கு பெரும் உதவியாக இருந்த எங்களுடைய அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், என்னுடைய எம்எல்ஏ அவர்களுக்கும், என்னுடைய டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இவங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் அந்த அளவுக்கு ஓடி இருக்க முடியாது. அதே நேரத்தில் எனக்கு என்னுடைய கவுன்சிலர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்க. அதனால தான் எங்களால் இந்த ஒரு மைல்கல்லை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடை வந்து வர 5ஆம் தேதி தான் டெண்டர் ஓப்பனே நடக்க போகுது. இருந்தாலும் வெற்றி அவர்கள் வந்து உடனடியாக வேலை ஆரம்பித்து நம்ம இருக்கும்போதே திறக்கணும் ஆனால் அவர் வந்து கேட்டுக்கிறதுனால இன்றைக்கே பூஜை நம்ம வச்சுட்டோம். ஏன்னா எல்லா நல்ல விஷயங்களை வேகமாக செய்யணும்னு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் எப்படி வேலை செய்கிறாங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ கூட சொன்னார் அவர், இது வந்து 23வது டிரான்ஸ்ஃபார்ம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாற்றவே நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். இன்றைக்கி புதிதாக 23 டிரான்ஸ்ஃபார்மர்கள் நம்ம மீஞ்சூர் ஒன்றியத்தில் மட்டும் 2 எஸ்எஸ்ஏ நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கிளிக்கோடு ஊராட்சியில் இன்றைய தினம் இத்தனை மகளிர் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் பெண்களுக்காக பல திட்டங்களை நிறைய இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள். குறிப்பாக தேர்தல் பிரச்சாரத்தில் நாங்கள் வந்தபோது மாண்புமிகு தளபதி அவர்கள் பேருந்திலே இலவச பயணம் பெண்களுக்கு என்றார்கள். ரூபாய் கொடுக்கிறது, இதையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் தயக்கம் இருந்தது. ஆனால் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் கையெழுத்தாக இலவச பேருந்து பயணத்தை உறுதி செய்தார்கள். மாதந்தோறும் 1000 ரூபாய் பெண்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. கொரோனா காலத்தில் 4000 உறுப்பினர் வந்து கிளிக்கொடி ஊராட்சிக்கு அதிகமாக வருவதில்லை, போவதில்லை என்று. அது நியாயம்தான். என்னன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் ஒரு தேவை என்று சட்டமன்ற உறுப்பினரை அழைக்கும் போது அடுத்த அரை மணி நேரத்தில் வந்து நிற்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராகத்தான் நான் செயல்படுவேன். ஏனென்றால் தினந்தோறும் நாங்கள் எங்காவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கிளிக்கொடியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப எனக்கு பிடிச்சமான ஊர். ஏன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லோரும் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு மிக சுபிட்சமாக வாழக்கூடிய ஒரு அருமையான ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்துக்கு நான் ஒரே வாட்டி வந்திருக்கேன். என் கல்யாணத்துக்கு தேதி ஃபிக்ஸ் பண்ணும்போது இங்கே வந்திருக்கேன். அப்பவே இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப
இரண்டு சாலைகளையும் இணைத்து ஒரு சாலையாக செயல்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை தந்து இந்த நிகழ்வுகளை எல்லாம் துவக்கி வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய வழக்கறிஞர், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் துரை சந்திரசேகர் அவர்களே, எப்படி இருக்குமோ, நம்மளால இந்த வேலைகளெல்லாம் செய்ய முடியுமா, மக்களை போய் நம்மளால பார்க்க முடியுமான்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு அந்த பயம் இல்லை. எந்த கிராமத்துல போனாலும் ஏதாவது ஒரு வேலை எங்களால் நடந்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அங்கே பணிகள் மிகச் சிறப்பாக மிக நிறைவாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை விட ஒரு பகுதி அதிகமாக போய் சொன்னோம்னா எனக்கு கும்மிடிப்பூண்டி தான் மனசுல வரும். மீஞ்சூர் ஒன்றியத்தில் அதிகமான வேலைகள் நம்முடைய ஒன்றியக்குழு தலைவர் அவர்களுடைய முயற்சி. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பசு மாட்டில் பால் கறக்கலாம், காளை மாட்டில் போய் பால் கறக்க முடியுமா? முடியாது. காளை மாட்டிலே பால் கறக்கக்கூடியவர் நம்ம ஒன்றிய குழு தலைவர். இந்த கம்பெனிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அந்த கம்பெனிகளெல்லாம் சிஎஸ்ஆர்னு ஒரு அமௌண்ட் இருக்குதுன்றதை தெரிஞ்சு அந்த அமௌண்ட் எல்லாம் வாங்கி இன்றைக்கு பல்வேறு பணிகள் நம்முடைய மீஞ்சூர் ஒன்றியத்திலே நடைபெற்று இருக்கின்றது. அது எங்களுக்கும் பெருமை. ஏன்னா அவர் மட்டும் அந்த பெருமையை சேர்த்து.